ஜூன் பதினெட்டு ஆனி ஐந்து ஞானப்பிறவி. பரம்பொருளே, உன்னை நான் அறிந்து கொள்ளும் பொழுது பெருவாழ்வு என்னும் புதிய பிறவி எடுக்கிறேன். உடல்கள் பல எடுப்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. புதிய உடல் எடுத்திருப்பதை குறித்து மனிதன் மகிழ்ந்திருக்க வேண்டியது இல்லை. ஞானம் உதயமாகும் பொழுது இறைவனது மகிமை உள்ளபடி தெரிகிறது. ஞானத்தில் பிறந்திருப்பவரே நல்வாழ்வு வாழ்கின்றனர். உள்ளும் புறமும் தெய்வ சாநித்தியத்தை உணர்பவரும் அவர்களேயாம். அன்று நான் பிறந்திலேன், பிறந்தபின் மறந்திலேன், நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே. திருமழிசை ஆழ்வார்.